Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல போகிற இந்த ஒரு மனப்பக்குவம் உங்ககிட்ட இருந்துருச்சு அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். பிரபஞ்சம் உங்களுக்கான அனைத்தையும் ஈஸியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job workshop, money workshop எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஷுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஆஸ் யூஷுவல் ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ரொம்பவே மிராக்குலஸாக போயிட்டுருக்கு. ஸோ அதோட சக்ஸஸ் ஸ்டோரிஸ் எல்லாமே கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்களும் மோட்டிவேட் ஆகி பிரபஞ்சத்தை மேலே நம்பிக்கை வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிரபஞ்சம் எல்லாருக்குமே வெற்றியை மட்டுமே கொடுக்குறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த விஷயத்தை நம்புகிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக அவ்வளோ ஈஸியாக நமக்கான விஷயம் நடக்கும். இங்கே நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கான ஆசைகளை வந்து ஆசைப்படுறாங்க. ஆனால் அதை நிறைவேற்றுறக்குள்ளார அடுத்தவங்க சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் அஃபெக்ட் ஆகிட்டு அவங்க சொல்கிறது கரெக்டாக இவங்க சொல்கிறது கரெக்டானு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிட்டு அந்த கன்ஃபியூஸ்டு எனர்ஜியை யூனிவர்ஸ்க்கு அனுப்புகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பர்சனை வந்து நீங்கள் லவ் பண்ணுறீங்க. அந்த பர்சனை வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க லைஃப் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நடுவில் வந்து ஆளாளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு ஒரு டவுட் வருது. இந்த பர்சன் நமக்கான பர்சனா, உண்மையாலுமே இந்த பர்சனை கல்யாணம் பண்ணால் நம்ம சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி 1000 கொஸ்டின் வரும்போது நீங்கள் ஆசைப்படுற விஷயத்தை எப்படி யூனிவர்ஸ் இமீடியட்டாக கொடுப்பாங்க? ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த விஷயம் வேணுமா அப்படிங்கிறத யூனிவர்ஸ் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் எனக்கு அந்த பர்சன் வேணும், அவங்க கூட இருந்தால் நான் ஹாப்பியாக இருப்பேங்கிற உணர்வுகளை நீங்கள் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் பிரபஞ்சம் உங்களுக்கான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உடனடியாக நீங்கள் கேட்டது எல்லாமே வந்து கிடைக்காது. சில விஷயங்கள் வந்து யூனிவர்ஸ் உண்மையாலுமே இது உங்களுக்கு தேவையா, இது மூலமாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களான்னு கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த டைம் கேப் எதுக்கு அப்படின்னா, அந்த விஷயத்தில் நம்ம தெளிவாக இருக்கோமா, இது நடந்தால் நம்ம ஹாப்பியாக இருப்போங்கிற மைண்ட் செட் வந்து நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அது புது விஷயமா இருக்கும் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது. இதே பணம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி பழக்கமாக இருக்கிறவங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கேட்ட உடனே யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்க, ஏதாவது ஒரு வகையில் பணத்தை கொடுத்துருவாங்க. இதே வந்து புதுசாக லவ் மேரேஜ்க்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை பற்றின நாலேஜ் வந்து சில விஷயங்கள் சில இடத்துல இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு வந்து யூனிவர்ஸ் அதுக்கான லெசன்ஸ் எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டு உங்களுக்கும் அந்த பர்சனுக்கும் பெர்மனன்ட் ஹாப்பினஸ் இருக்கும்போது தான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நிறையா டெஸ்ட் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அது வரைக்குமே நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட எனக்கு அந்த பர்சன் கூட இருந்தால் நான் ஹாப்பியாக இருப்பேன், எனக்கு ஹாப்பியான ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி கொடுங்க அப்படிங்கிறது தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இங்கே நிறைய பேர் ஒரு கோலை வச்சுக்கிறாங்க. யாராவது அதை பற்றி பேசினா உடனே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு, ஓ இந்த விஷயம் உண்மையாலுமே நல்லதா, இது நமக்கு கிடைக்குமா, இது உண்மையாலுமே நமக்கு வெற்றியை கொடுக்குமான்னு சொல்லி அந்த டவுட்லேயே உட்காந்துருக்காங்க. ஸோ அது என்ன பண்ணும், கன்ஃபியூஸ்டு எனர்ஜி தான் யூனிவர்ஸ்க்கு அனுப்பும். அப்போ யூனிவர்ஸ் எப்படி உங்களுக்கு ஈஸியாக பண்ணி கொடுப்பாங்க? இங்கே நம்ம யூனிவர்ஸை குறை சொல்லி எந்த ஒரு பலனுமே இல்லை. எப்பவுமே நம்ம எனர்ஜி கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு தேவையான விஷயத்தை நம்ம அடைய முடியும்னு நான் சொல்லியிருக்கேன். இங்கே நம்ம எனர்ஜி தான் எல்லாமே. நம்ம என்ன எனர்ஜியில் இருக்கோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். நீங்கள் கன்ஃபியூஸ்டு எனர்ஜிவே தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ்டான விஷயங்கள் தான் உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும். யார் சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி போய்கிட்டே தான் இருப்பாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளாக நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன் பாருங்கள்.
ஒரு ஊரில் ஒரு பையனும் அப்பாவும் இருந்தாங்களாம். அவங்க வீட்டில் ரொம்பவே கஷ்டமா. அதனால் அவங்க வந்து தங்கிட்ட இருக்கிற ஒரு கழுதையை வந்து பக்கத்து ஊருக்கு கொண்டு போய் விற்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன இவங்க ரெண்டு பேரும் முட்டாளாக இருப்பாங்க போலியே, கழுதை சும்மா தானே வருது, யாராவது ஒருத்தர் ஏறி போய் சேர்ந்துக்கலாமே அந்த ஊரில், இந்த அறிவு கூட இவங்களுக்கு இல்லையான்னு சொல்கிறாங்களாம். உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்களாம், அவங்க பையனை வந்து கழுதை மேலே உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்களாம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே ஒருத்தவங்க வராங்களாம். அவங்க பார்த்துட்டு சொல்கிறாங்களாம், இந்த பையனுக்கு என்ன அறிவே இல்லையா, அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து வராங்க, இந்த பையன் சின்ன பையனாக தானே இருக்கான், அவங்க அப்பாவை ஏற்றி வச்சு கூட்டிகிட்டு வரலாமே, இது கூட அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்க, அவர் மேலே ஏறி உட்காந்துட்டு அந்த சின்ன பையனை கீழே இறக்கி விடுறாராம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னு கேட்குறாங்களாம், இந்த கழுதை தான் இவருக்கே, ரெண்டு பேருமே ஏறி உட்காந்து போகலாமே, இவங்களுக்கு அறிவே இல்லை போலன்னு திட்டுறாங்களாம். உடனே ரெண்டு பேருமே அந்த கழுதை மேலே ஏறி போயிட்டு இருக்காங்களாம். கொஞ்சம் தூரம் போட்டோன்னே ஒரு கூட்டம் வருதான். அதை பார்த்தோன்னே சொல்கிறாங்களாம், இவங்களுக்கெல்லாம் அறிவே இல்லை, மனசாட்சியே இல்லை, மனப்பாங்கே இல்லை, மனித நேயமே இல்லை, அதனால தான் இவங்க வந்து இந்த கழுதையை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, வாயிலா ஜீவனை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்களேன்னு சொல்லிட்டு திட்டினாங்களாம். உடனே வந்து அவங்க ரெண்டு பேருமே இறங்கிட்டாங்களாம். இப்படி அடுத்தவங்க பேச்சை கேட்டு நம்மளோட வாழ்க்கையில் நம்ம முடிவுகளை எடுத்துக்கிட்டே இருக்கும்போது அடுத்தவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது, நம்மளையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் அதை குறை சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் இங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே வேறு வேறு எனர்ஜியில் இருக்கும், வேறு வேறு சூழ்நிலைகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். இப்போ உங்களை வந்து ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரபஞ்ச ஞானம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளோட சந்தோஷத்தை பார்த்து நம்ம போயிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் நம்ம ஒரு தனியான ஆன்மா, இந்த ஆன்மாவுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், அதை நிறைவேற்றக்கூடிய பவரும் இருக்குது. ஸோ நமக்கான ஆசைகளை நம்ம தான் தெளிவாக வைக்கணும். அந்த தெளிவான ஆசைகளை வச்சு அதை நோக்கி பயணிக்கும் போது நமக்கான விஷயத்தை ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். யாராவது வந்து ஏதாவது ஒன்று சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் தொடர்ந்து யூனிவர்ஸை நம்பி மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுக்கு பேச ஆரம்பிக்கும். உங்களுடைய உள்ளுணர்வு சொல்கிறத நீங்கள் நம்புங்க. இங்கே நிறையா பேர் சின்ன வயசுலேயே வந்து இதுக்கு நீ தகுதி இல்லை, இந்த விஷயத்தை நீ பண்ண முடியாது, அந்த விஷயத்தை பண்ண முடியாதுன்னு சொல்லி அதை நம்பிட்டே உட்காந்துருந்தா இங்கே சாதிச்சிருப்பாங்களா? மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா 1000 பேர் 1000 சொன்னாலும் அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி போங்க. ஏன்னா அடுத்தவங்க வந்து நம்ம வாழ்க்கையை வாழ முடியாது, நம்ம அடுத்தவங்க வாழ்க்கையை வாழ முடியாது. ஸோ மற்றவர்கள் குறை சொல்கிறதையும் நம்ம கேட்கக்கூடாது, நம்மளும் மற்றவர்களை குறை சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க பண்ணுற தப்பை நம்மளும் பண்ணக்கூடாது. பிரபஞ்சம் நமக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துருக்காங்க, உன்னோட வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். நமக்கு என்ன தேவையோ அதை பிரபஞ்சத்துக்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கேட்கலாம். ஏன்னா ஒரு பர்சனை நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பர்சன் வேணும்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா மட்டும்தான் கடைசி வரைக்கும் உங்களோட யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு தேவையானது பண்ணி கொடுத்து நமக்கு தேவையானதை அடைய வைப்பாங்க. ஸோ யூனிவர்ஸ் வந்து இங்கே டெஸ்ட் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம அதில் ஸ்ட்ராங்காக இருக்கோமா அப்படின்னு பார்க்குறக்காக. ஏன் அப்படின்னா நம்ம தான் அங்கே வந்து மிக்ஸ்டு எனர்ஜியாக அனுப்பிட்டே இருந்திருப்போம். சம்டைம்ஸ் அவங்க வேணும்னு நினச்சிருப்போம், சம்டைம்ஸ் அவங்கள பற்றியே நம்ம தப்பான எனர்ஜி அனுப்பிச்சிருப்போம். இப்படி மாற்றி மாற்றி அனுப்பும்போது யூனிவர்ஸ் டெஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. எப்போ அந்த விஷயத்த நம்ம ஆழமாக நேசிக்கிறோமோ, இந்த விஷயம் இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருப்போம், இந்த விஷயம் இருந்தால் நம்மளுக்கும் மற்றவங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்கும்னு நம்ம நம்புறோமோ, அப்போ அந்த விஷயம் நம்ம கையில் கிடைக்கும்.
இங்கே நிறைய பேர் சாதிச்சவங்களை பாருங்களேன், யார் என்ன சொன்னாலும் காதுலயே போட்டுக்க மாட்டாங்க. தன்னோட முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி நேரத்தில் அவங்க ஜெயிப்பாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் எல்லோரும் வந்து சொல்லுவாங்க, கண்டிப்பாக தெரியும், நீ நல்லா இருப்பேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜெயிச்சுக்கிட்டு நம்ம பேசலாம். அது வரைக்கும் நம்மளோட ப்ராசஸை ரொம்ப சைலண்ட்டாக நம்ம பண்ணுவோம். நம்மளுடைய சக்ஸஸ் அங்கே பேசட்டும். அடுத்தவங்க சொல்கிறத வந்து காதுலயே போட்டுக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறது உங்களுக்கு மட்டுமே தெரியும். ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் எமோஷ்னலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான விஷயத்தை அடைய முடியும். நிறையா பேர் என்னென்னா அவங்க அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்க, தன்னோட பர்சன் கஷ்டப்படுவாங்க, நடுவில் யாராவது தேர்ட் பர்சன் இருந்தால் அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு உட்காந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே கோல் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். நடுவில் ஒரு சேலஞ்சஸ் வருது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம யோசிக்கக்கூடாது. ஒரு ஸ்ட்ராங்கான முடிவை நீங்கள் எடுத்தே ஆகணும். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி போங்க. லைஃப் உங்களுக்கு தேவையானது கொடுக்கும். பிரபஞ்சம் நீங்கள் கேட்குறது தான் கொடுக்கும். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா அங்கே நடக்கும். நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல கன்ஃபியூஸ்ட் எனர்ஜி தான் போகும். ஸோ உங்களுக்கு தேவையானதில் எப்பவுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. அதாவது எப்படின்னா, ஒரு தவளை வந்து மரத்து மேலே ஏறிட்டே இருந்துச்சான். கீழே இருக்கிற தவளைங்கெல்லாம் வந்து சொல்லிச்சான், உன்னால் ஏற முடியாது, இறங்கி வா இறங்கி வான்னு கையை காட்டுச்சான். ஆனால் அந்த தவளை எதையுமே கண்டுக்காமல் மேலே ஏறி போயிட்டே இருந்துச்சான். கடைசியில் பார்த்தா உச்சிக்கே போய் உக்காந்துருச்சான். அப்போ கீழே இருக்கும்போது பார்த்தா அந்த தவளைங்கெல்லாம் கீழே வந்துரு கீழே வந்துருன்னு சொல்கிறது அதுக்கு பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சான். ஏன் அப்படின்னா அந்த தவளைக்கு காதே கேட்காதான். கீழே இருந்து அந்த தவளைங்கெல்லாம் கீழே வந்துரு கீழே வந்துருன்னு சொன்னது உன்னால் முடியும், நீ மேலே போ மேலே போன்னு சொல்கிற மாதிரியே இருந்துச்சான். அதே மாதிரி தான் நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய பேர் வந்து நம்மளை கீழே இறக்கி விடுறதுக்கும் கீழே தள்ளி விடுறதுக்கும் காத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அதை எதையுமே கண்டுக்காமல் நம்ம பாட்டுக்கு மேலே போய்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்தில் நம்ம ஜெயிச்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து அமைதியாயிடுவாங்க. கண்டிப்பாக நீ ஜெயிப்பான்னு தெரியும் சொல்லி நம்மளையே மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இங்கே யார் பேசுகிறதையும் கேட்கவே கூடாது. நமக்கு தேவையானதை செட் பண்ணி நம்மளே கோல் செட் பண்ணி நமக்கு தேவையானதை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். கரெக்டான நேரத்தில் பிரபஞ்சம் நமக்கான வெற்றியை கொடுப்பாங்க. ஸோ இங்கே எல்லாருக்குமே வெற்றி காத்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே ரொம்ப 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 நல்லாயிருக்கும். எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும். பிரபஞ்சம் நம்ம கேட்குறத தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறோங்கிறத பிரபஞ்சத்துக்கிட்ட தான் காட்டணும். இங்கே மனுஷங்க கிட்ட காட்டணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே வேறு வேறு எனர்ஜியில் இருக்கிறவங்க. ஸோ இங்கே யார்கிட்டையுமே நம்ம மோட்டிவேஷனை எதிர்பார்க்க முடியாது. நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணி நம்மளை நம்மளே டிபெண்ட் பண்ணி நம்ம கூட நம்ம யூனிவர்ஸ் இருக்காங்க, நம்ம கேட்குற எல்லாமே யூனிவர்ஸ் கொடுப்பாங்கன்னு நம்பி நம்மளுடைய ப்ராசஸில் நம்ம போய்கிட்டே இருப்போம். நமக்கான வெற்றியை நம்ம யூனிவர்ஸ் வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நமக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் மட்டும்தான். யூனிவர்ஸ் நம்ம கூடவே இருந்து நமக்கான சக்ஸஸை கொடுக்குறாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Thank you thank you thank you friends. Thank you universe. Have a magical day.